Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நியூ ப்ளவுஸோட போர்ஷன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் கிளாஸில் normal blouse, பா cutting, lining with back open, cross cut, katori, collar, patch work 1, டோட்டலாக 7 டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக பேட்ச் ஒர்க் 2 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கிளாஸை கண்டினியூவாக பார்க்குறவங்க 7 டைப்ஸுமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. நோட்ஸ் அண்டு கிளாஸஸ் எல்லாமே வந்து கிளியராக சென்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் இது வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும், எல்லா ப்ளவுஸுமே கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் சைடில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது மூலயமா உங்களுக்கு எல்லா கிளாஸுமே டீட்டெயில்டாக எடுப்பேன். நார்மல் டு ப்ரைடல் ப்ளவுஸ் வரைக்கும் எடுப்பேன். அண்ட் பிரின்சஸ் ப்ளவுஸு எல்லாமே கவர் ஆகிருக்கும். ஆல்மோஸ்ட் 10 டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு டீச் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டால் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். பேட்ச் ஒர்க் 2க்கு நார்மலாக பேப்பர் கட்டிங்க்கு வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கோம். பேப்பரை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். பேப்பர் கட்டிங் அண்ட் மார்க்கிங் வந்து ஒரு வீடியோவில் செப்பரேட்டாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் அகெயின் ரீகால் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இந்த பேப்பர் கட்டிங் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நார்மலாக பேப்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணி மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு லைனிங்கில் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இந்த பேப்பரை ஃபோல்ட் பண்ணிவிட்டு மார்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேக் போர்ஷனை நார்மலாகவே மார்க் பண்ணுங்கள். பின் உயரம் மார்க் பண்ணிவிட்டு 2.25 கழுத்து அகலம், தோள்பட்டையோட அளவு, ஆம்கோல் உயரம் வச்சுட்டு அந்த பேக் போர்ஷன் ஷேப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்ச் ஒர்க் 2ல் நமக்கு பேக் சைடில் உள்ள பேப்பர் கட்டிங் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் எடுத்து வச்சுருக்க பேப்பர் கட்டிங்கை டிக்டோவாக ட்ரேஸ் பண்ணி லைனிங்கில் வந்து எடுத்துக்கோங்க. லைனிங் நார்மலாக மார்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லையா, சேம் மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க பேப்பர் கட்டிங்கை டிக்டோவாக ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக் வந்து எந்த டைப் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேட்ச் ஒர்க் 2 எதை மெயினாக பேஸ் பண்ணி வரும்னா, சாரியில் இருக்க கலர் யூஸ் பண்ணி ப்ளவுஸில் வச்சு நம்ம ஒரு ஃப்ளவர் ஷேப்போ இல்லை லீஃப் ஷேப்போ இல்லை டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பையோ ஒரு பேட்ச் மாதிரி க்ரியேட் பண்ணி அதில் அட்டாச் பண்ணுறது தான் நமக்கு பேட்ச் ஒர்க் 2. பேட்ச் ஒர்க் 1ல் வந்து ஒரு நெக்கு கீழே, இப்போ ரவுண்ட் நெக்காக இருந்தால் அகெயின் ஒரு ரவுண்டு அந்த பேக் சைடை நெக்கை கொஞ்சம் லோ ஆக்கிட்டு ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்து டிஃப்ரெண்ட் கலராக எடுத்து காட்டுறது பேட்ச் ஒர்க் 1ல். இதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்டெப் வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஒரு ஃப்ளார் மாதிரியோ இல்லை டிஃப்ரெண்ட் லீஃப் மாதிரியோ நம்ம கொண்டு வர்றது தான் பேட்ச் ஒர்க் 2. அதுக்கு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண ஸ்டெப் தான். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பேட்ச் ஒர்க் 2 இந்த டிசைன்ஸ்க்கு எல்லாமே நம்ம டிஃப்ரெண்ட் வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு வரல. நார்மலாக எப்பயும் போல் ட்ரேஸ் பண்ணி எடுக்கிற மெத்தடில் பேக் போர்ஷன் அளவெல்லாம் எடுத்து நீங்கள் பேப்பரில் ட்ரேஸ் பண்ணி லைனிங்கில் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. தென் பேலன்ஸ் இருக்க கிளாத்தில் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கான அளவை மார்க் பண்ணி நெக்கு எல்லாமே வந்து டாட் வைக்கிற போர்ஷன் வரைக்கும் எல்லாமே நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஒரு ப்ளவுஸில் பண்ணுவீங்க இல்லையா, லைனிங் ப்ளவுஸில் அந்த மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then கண்டினியூவாக பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம கிளாஸில் ஒரு ஒரு ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணும்போது அதோட பேட்டர்னும் டிஃபராக வரும் அண்ட் நெக் ஷேப்புமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரும். கூடவே சின்ன சின்ன விஷயத்தையுமே ஆட் பண்ணிட்டு தான் வரும். ஒரு சில ப்ளவுஸில் பைப்பிங் வைக்கிறது அண்ட் ஃபினிஷிங் பண்ணுறது, நாட் வைக்கிறது, நாட்டில் எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரது, அந்த டேசல் ஹேங்கிங் எல்லாமே நம்ம எப்படி க்ரியேட் பண்ணலான்னு பார்க்குறது. இந்த ப்ளவுஸில் ஸ்லீவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். பஃப் ஸ்லீவில் டபுள் கலர் பண்ணுறது, 3/4 ஸ்லீவு, ஃபுல் ஸ்லீவு அப்படின்ட்டு we shape, அந்த ஸ்லீவை வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நிறையா கற்றுட்டு வந்திருக்கோம். இந்த டைம் வந்து ஸ்லீவில் ஹோல் வச்சு பண்ணுறது பார்க்க போகிறோம். இப்போது நம்ம பண்ண போகிற ஒரே விஷயம் என்னென்னா, பேட்ச் ஒர்க் 2 ப்ளவுஸில் நார்மலாக நீங்கள் எப்படி கட் பண்ணுவீங்களோ ஒரு லைனிங்கில் சேம் மெத்தட் யூஸ் பண்ணி பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஹேண்டுக்கு வந்து நீங்கள் ஃபுல் ஸ்லீவ் யூஸ் பண்ணிவிட்டு அது கூட ஹோல் வைக்கிற மாதிரி இருந்தால் ஸ்லீவை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அண்ட் இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் கட் பண்ணுறதுமே நான் சொல்லி தந்திருப்பேன். எல்லாத்தையுமே பொறுமையாக பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கட் பண்ணுங்கள். ஸ்லீவ் மார்க் பண்ண உங்களுக்கு டேரெக்டாக கிளாத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மார்க் பண்ணுறேன், கொஞ்சம் பயமாக இருக்குது, மிஸ்டேக்காக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பேப்பரில் கட் பண்ணிவிட்டு பேப்பர் யூஸ் பண்ணி இந்த கிளாத்தில் ட்ரேஸ் பண்ணி எடுக்கலாம். ஏன்னா டிசைனுக்காக அந்த ஹோல் போடுறதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்டேக் வர மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ உங்களுக்கு டவுட் இல்லாமல் கொஞ்சம் கிளியராக பண்ணணும்னு விருப்பப்பட்டால் பேப்பரில் ஃபர்ஸ்ட் அட்டம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் லைனிங்கில் வந்து கொண்டு வரலாம். கைக்கு நம்ம பேலன்ஸ் இருக்க கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ண சைடு மேல் பக்கமும் ஓப்பன் பண்ண சைட் கீழ் பக்கமும் இருக்க மாதிரி வைப்போம். எப்பயுமே சேம் மெத்தட் தான். நம்ம எந்த ஸ்லீவு எப்படி டிசைன் கொண்டு வந்தாலும் பேசிக்கை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. கை நீளம் வந்து எனக்கு 6.5, கை சுற்றளவு வந்து 10.5 இன்ச்சு. 10.5 இன்ச்சுக்கு எனக்கு துணி வந்து பத்தலைன்றதால நான் ஜாயிண்ட் வைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சேம் மெத்தட் தான். நான் கழுத்துக்கு வந்து கட் பண்ணி எடுத்தேன் இல்லையா, அந்த பீஸை வந்து ஜாயிண்ட் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஜாயிண்ட் மோஸ்ட்லி நம்ம எப்போ வைக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு 8.5 இன்ச் வந்து டோட்டலாக இருக்குது. ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு 10 இன்ச் கிட்ட உங்களுக்கு அரௌண்டாக வருது அப்படின்னும் போது 10 இன்ச்சுக்கு எனக்கு 9.5 இருக்குது, அந்த ஹாஃப் இன்ச் தான் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் இல்லையா, அந்த கிளாத் வைக்க தேவையில்லை.
10 இன்ச்சுக்கு ஒரு 8 இன்ச் இருக்குது, 2 இன்ச் கம்மியாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் நீங்கள் வந்து ஜாயிண்ட் வச்சா போதும். ஹாஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கெலாம் நீங்கள் ஜாயிண்ட் வச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், டைரெக்டாகவே ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம 8th design blouse பார்த்துட்ருக்கோம், பேட்ச் ஒர்க் 2 பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்ததால ஒரு ஒரு போர்ஷனுமே உங்களுக்கு செப்ரேட்டாக நான் போட்டிருக்கேன். பேக் போர்ஷன், ஃப்ரண்ட், ஹேண்ட், பட்டி இது எல்லாமே செப்ரேட்டாக போட்டிருக்கேன். டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டார்டிங்கில் உள்ள போர்ஷனை ரீகால் பண்ணிட்டு வந்து இந்த கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம கை மார்க் பண்ணுற மெத்தடில் தான் எப்பயுமே மார்க் பண்ணி நான் கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா உங்களுக்காக அந்த ஹோல் வைக்கிறதுக்காக டிசைன் மட்டும் மார்க் பண்ணி காட்டுறேன். அந்த கை மேலே க்ளோஸ் பக்கம் இருக்கு இல்லையா, அதில் தான் இப்போ நான் மார்க் பண்ண மாதிரி நீங்களும் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும் அந்த ஹோலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கட் பண்ணும்போது ஒரு 1 இன்ச்சு முக்கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் அந்த ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல் வந்து சின்னதாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும், பட் நம்ம அதை தச்சு திருப்பணுன்னா கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிரும். அதனால் ஹோல் ட்ரா பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணும்போதே பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும். ஏன்னா கால் இன்ச்சு அரை இன்ச்சு தான் நம்ம ஓரத்தில் தச்சு திருப்புவோம். ஸோ தச்சு திருப்பும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அந்த ஹோல் ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பேட்ச் ஒர்க் 2ஓட பேக், ஃப்ரண்ட், பட்டி, ஹேண்ட் போர்ஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. லைனிங் கிளாத்தில் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல கிளாத்தில் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ப்ளஸ் பேக் போர்ஷனில் வைக்க போகிற டிசைனை பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்லேயோ அப்படி இல்லைனா சைடில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.